Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் தோழியுடைய சந்தேகத்துக்கு தான் பார்க்க போகிறோம். என்ன டவுட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ளவுஸ் ஷோல்டர் முன் பக்கமாக இறங்குது, அதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுற பிகினர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணாமல் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணவே முடியாது. அதனால் கண்டிப்பாக எல்லா டெய்லராக இருந்தாலும் பரவாயில்ல, பிகினர்ஸாக இருந்தாலும் கண்டிப்பாக எதனால் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஷோல்டர் பக்கம் வந்து மேலே மேலே போகிறதாகட்டும் அல்லது பேக் சைடுடைய ஷோல்டர் பக்கம் வந்து முன் பக்கமாக வருது அப்படின்னாலும் என்ன காரணங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம உள்வாங்கி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டிங்கில் வந்து நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து அதே பிரச்சனை எல்லா ப்ளவுஸ்லேயும் வராமல் தடுக்கிற மாதிரி நம்ம வந்து பர்ஃபெக்டான அளவுகள் மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் வந்து ஷோல்டர் முன்பக்கமாக வர்றதாகட்டும் அல்லது பேக் சைடாக போகிறதாகட்டும் அந்த பிரச்சனை இல்லாமல் கரெக்டாக மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம வந்து கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன காரணத்தால் என்ன ஃபால்ட்டு நம்ம பண்ணுறதுனால அந்த பிரச்சனை வருதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரி நம்ம கட்டிங் கொடுத்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை இல்லாமல் பர்ஃபெக்டான முன்பாகமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பேக் சைடுடைய உயரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ தோழி கேட்டிருந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஷோல்டர் பக்கம் வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து இப்படி முன் பக்கமாக இறங்கிட்டே இருக்குது, அது வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸுடைய மார்க் பண்ணும்போது இந்த ஷோல்டருடைய நீளம் வந்து நமக்கு சரியான அளவில் இருக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவு நம்ம சரியான அளவில் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆம் பகுதியுடைய நீளம் கரெக்டாக வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டருடைய நீளமும் ஆம் பகுதியுடைய நீளமும் சரியான அளவில் இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து கரெக்டான அளவில் வந்துடும். இந்த ஷோல்டருடைய அளவும் ஆம் பகுதியுடைய நீளம் நம்ம சரியாக எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுக்கே அர்த்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து சரியான அளவில் வந்துடும். இந்த அளவுகளை எடுத்ததுக்கு பிறகு இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் பஸ்டுடைய பாயிண்ட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரத்தில் நம்ம பண்ணுற ஃபால்ட்டுனால தான் இந்த கப் ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே போகிறதாகட்டும் அல்லது பேக் சைடுடைய ஷோல்டரை வந்து முன்பக்கமாக இழுக்கிறதாகட்டும், இந்த கப்பு பாயிண்ட்டுடைய அளவுகளை வந்து ஷோல்டர் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஷோல்டர் பக்கம் வந்து தூக்கிட்டு நிற்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக் சைடில் ஃப்ரண்ட் சைடுடைய சென்டர் டாட்டுடைய இடத்துல இருந்து ஷோல்டருடைய உயரம் வந்து நமக்கு தூக்கிட்டு நிற்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடுடைய உயரம் வந்து ஃப்ரண்ட் சைடு அளவு வரைக்கும் ஷோல்டருடைய இடப்பக்கத்தில் தூக்கிட்டு இருக்கும். அது எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து நம்ம சரியான அளவில் எடுக்கலை அப்படிங்கும்போது நமக்கு இந்த கழுத்துடைய சுற்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தூக்கிட்டு நிற்கும். ஷோல்டருடைய சென்டர் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கிட்டு இருக்கும். இதில் ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். பஸ்ட் பகுதி வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தை நம்ம சரியாக கொடுக்கல, கொடுக்காத பட்சத்தில் பஸ்ட் பகுதி வந்து அவங்களுக்கு பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா பின்னாடி இருக்கிற இந்த ஷோல்டர் கிளாத்தை வந்து முன் பக்கமாக இந்த மாதிரி நமக்கு வந்து இழுக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இழுக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பேக் சைடுடைய இந்த சரியான நேர் பகுதியுடைய ஷோல்டர் அளவு வந்து இப்படி முன் பக்கமாக நமக்கு வந்து இழுத்துட்ருக்கும். இதுவே வந்து பஸ்ட் பகுதி வந்து சிறுசாக இருக்குது, அதே ஃபால்ட்டை நம்ம பண்ணுறோம். அதாவது ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தை வந்து கம்மியாக மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது பஸ்ட் பகுதி சிறுசாக இருக்குது அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த சென்டர் டாட்டுடைய கப்பு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இது வந்து என்ன ஆகுன்னா காற்று மாதிரி நமக்கு வந்து மேலே போக ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து ஃப்ரண்ட் பக்கத்துடைய உயரம் வந்து நமக்கு பேக் சைடாக இந்த ஷோல்டர் பக்கம் வந்து தூக்கிட்டு நிற்கும். இந்த ரெண்டு பிரச்சனையுமே வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து முழு பஸ்டுடைய உயரத்தை வந்து நம்ம கரெக்டாக அளவெடுத்து மார்க் பண்ணணும். ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து அளவுகள் மார்க் பண்ணும்போது ஸ்டிச்சிங்க்கு ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்த வேண்டியதை ஒரு சில சமயம் வந்து மிஸ் ஆகியிருக்கலாம். அல்லது அளவு எடுக்கும் போதே வந்து அரை இன்ச் கம்மியாகவும் அரை இன்ச் அதிகமாகவும் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சந்திக்க வேண்டியது வரும். தொடர்ந்து உங்களுக்கு இதே பிரச்சனை வந்துட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு நபருக்கு எடுக்கிறீங்க அல்லது நமக்கு நாமே ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஷோல்டருடைய முன்பக்கத்தில் இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு முழு பஸ்டுடைய சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ அந்த உயரம் வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக சரியான அளவுகள் இருக்கணும். இந்த அளவுகள் வந்து நமக்கு கம்மியாகும் போது தான் பேக் சைடு வந்து ஃப்ரண்ட் பக்கமாக ஷோல்டர் பக்கம் தூக்குற பிரச்சனை ஆகட்டும் அல்லது ஃப்ரண்ட் பக்கத்துடைய கப் ஷேப் வந்து பேக் சைடாக இந்த மாதிரி ஷோல்டர் வந்து தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனையுமே வருது. இப்போ இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னா இதை கட்டிங் பண்ணும்போது எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எடுத்துக்காட்டுக்காக இப்போ ஒரு அளவு வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ ப்ளவுஸுடைய முன்பாகத்தை வந்து மார்க் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊக்குப்பட்டியை ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இப்போ நான் எடுத்திருக்கிற மார்பு சுற்றளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 36 இன்ச்சு அளவுக்காரங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஷோல்டருடைய அளவை வந்து ஃபார்முலா மூலியமாக மார்க் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா 36 இன்ச் அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 36 இன்ச் அப்படின்னா நம்ம வந்து 6ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 6 இன்ச் வரும். இந்த 6 இன்ச்சு தான் முழு ஷோல்டருடைய அளவு. சப்போஸ் நீங்கள் வந்து நேரடியாக அளவு எடுக்கலை அப்படின்னா இந்த மாதிரி ஃபார்முலா மூலிமா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முழு ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த 6 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக, ஷோல்டருடைய ஸ்டிச்சிங்க்காக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய அகலத்துக்காக 3 இன்ச்சும் ஷோல்டருடைய அகலத்துக்கு 3 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்தி தான். கழுத்துடைய ஸ்டிச்சிங் 1/4 இன்ச் நமக்கு சேர்த்தி தான் 3 இன்ச் கழுத்துடைய அகலத்துக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் பகுதியுடைய ஸ்டிச்சிங்க்கு ஒரு 1/4 இன்ச் சேர்த்தி தான் 3 இன்ச்சுக்கா ஷோல்டருடைய அகலத்தை நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய இறக்கம் வந்து 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். கழுத்துடைய அகலம் வந்து எத்தனை இன்ச்சுக்கு வச்சோமோ அதே அளவில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலம் வந்து நான் மார்க் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதே 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டான ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ கழுத்துடைய அகலம் வந்து நல்லா வட்டமாக வேணும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முன் கழுத்துடைய சேஃப் வந்து ரவுண்டாகவே வர்றதில்ல, வி சேஃபாகவே வருது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லைங்களா. ரவுண்ட் சேஃப் வரணும் அப்படின்னா இப்போ நம்ம கழுத்துடைய நீளம் வந்து வரைஞ்சிருக்கு இல்லைங்களா, இந்த நேர்கோட்டிலேருந்து சரிபாதியான அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த சரிபாதியான அளவுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு உள் வாங்கி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆம்கோல் ஸ்கேலுடைய வளைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகணும். இந்த கழுத்துடைய கார்னர் சைடு வருது இல்லைங்களா, இந்த இடமும் நமக்கு வந்து ரவுண்டு வர்ற அளவுக்கு இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 1/4 இன்ச் உள்ள தள்ளி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த அளவுகளும் இந்த வட்டத்தில் வந்து நமக்கு சேரணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/4 இன்ச் ஸ்டிச்சுக்காக நம்ம கிளாத் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த அளவுலையும் நமக்கு வந்து மேட்ச் ஆகணும். இந்த மாதிரி நீங்கள் ஆம்கோல் ஸ்கேலுடைய அளவை வச்சுட்டு மார்க் பண்ணீங்க அப்படின்னா வட்டமான ஷேஃபில் கழுத்துடைய அமைப்பு வந்து நமக்கு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வந்து கரெக்டாக இந்த 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சுக்கும் சேர்த்து 6 இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணுறேன். 6 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இது வந்து 36 இன்ச் அப்படிங்கிறதுனால ஒரு சைடு நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 36 இன்ச்சை வந்து 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9 இன்ச் வரும். நம்ம வந்து மார்பு சுற்றளவு வந்து 9 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணணும்.
ஆம் பகுதியுடைய நீளம் வருது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நேராக சரியான அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சுக்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்க்காம நம்ம வந்து 9 இன்ச்சு மார்க் பண்ணணும். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். இதுக்கு பிறகு தான் உள் டக்குக்காக ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணணும். இந்த 1/4 இன்ச் எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆம் பகுதியில் ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டுக்கு சேர்த்து 1/4 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மார்க் பண்ண இடத்த ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து ஆம் பகுதியுடைய வளைவை வந்து நம்ம மார்க் பண்ணணும் இல்லைங்களா. இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து ஆம் பகுதியுடைய நீளம் வந்து 6 இன்ச் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சரிபாதியான அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சரிபாதியான அளவுக்கும் இந்த 1 இன்ச்சு கார்னரில் வர்ற அளவுக்கும் எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு 1/4 இன்ச் வந்து டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. இந்த 3 அளவும் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டான அளவில் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய வளைவை வந்து நம்ம கொடுத்துடலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உள் பக்கமாக ஒரு 1/4 இன்ச் வந்து நமக்கு ஸ்டிச்சுக்காக இப்படி வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட்டுடைய அளவை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணணும். அப்போ தான் வந்து கப் ஷேப்புடைய சென்டர் கப் பாயிண்ட்டுடைய சென்டர் டாட்டை வந்து சரியான அளவில் நம்ம மார்க் பண்ண முடியும். மிட் பாயிண்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக அப்பர் பஸ்டுடைய அளவு வந்து 36 இன்ச் எடுத்து இல்லைங்களா. மிட் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா மிடில் பஸ்டுடைய சுற்றளவு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து நம்ம ஒரு நபருக்கு வந்து நேரடியாக அளவு எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது நமக்கு அளவு எடுக்கும்போது என்ன மிட் பாயிண்ட் வருதோ அதே அளவை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மிட் பாயிண்ட் மார்க் பண்ணல, ஜென்ரலாக ஒரு அளவு சொல்லியிருக்காங்க அல்லது நம்மக்கிட்ட வந்து அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து எப்படி ஃபார்முலா மூலிமா கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா மிடில் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 37 இன்ச்சு. இந்த 37 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 9.25 இன்ச் வரும். இந்த 9.25 இன்ச்சை தான் ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட்டுடைய அளவாக நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த 9.25 இன்ச்சில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஷோல்டர் பக்கம் வருது இல்லைங்களா, கழுத்துடைய இடத்துல இருந்து 9.25 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு மிட் பாயிண்ட் இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். மிட் பாயிண்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா 37 இன்ச்சை 4ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு வந்து 9.25 இன்ச் வருது இல்லைங்களா. அதே 9.25 இன்ச்சுக்கு தான் நம்ம வந்து மிடில் பஸ்டுடைய சுற்றளவை வந்து நம்ம வைக்கணும்.
அடுத்தது வந்து 36 இன்ச்சு அளவுக்காரங்களுக்கு வந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து அக்யூரேட்டாக நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மிடில் பஸ்டுடைய சுற்றளவை வச்சு தான் நம்ம ஃபார்முலா மூலிமா கண்டுபிடிக்கணும். அப்பர் பஸ்டுடைய சுற்றளவை விட மிடில் பஸ்ட் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவில் அமையும். இப்போ வந்து எப்படி நம்ம வந்து சென்டர் பாயிண்ட்டுக்கு என்ன ஃபார்முலா மூலிமா கண்டுபிடிக்கலாங்கிறத சொல்கிறேன். மிடில் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 37 இன்ச் இருக்கு இல்லைங்களா? இந்த 37 இன்ச்சை வந்து நம்ம 3ஆல் டிவைட் பண்ணோம். 3ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 12.3 பாயிண்ட்டு, அதாவது 12.25க்கு ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். நம்ம வந்து 12.25 இன்ச்சுக்கு கூட மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து 3ங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து கரெக்டான அளவு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து 12.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 இன்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியுடைய ஸ்டிச்சுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சரியான அளவுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டிச்சுக்காக ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து டாட்டுடைய அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். ஊக்குப்பட்டியிலிருந்து வர்ற சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்காக அந்த அளவுகளை நம்ம மார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிடில் பஸ்டுடைய அளவை தான் நம்ம எடுக்கணும். மிடில் பஸ்ட் என்ன அளவு வருதோ அந்த அளவில் 10ங்கிற ஃபார்முலாவை வச்சு நம்ம மார்க் பண்ணலாம். இப்போ மிடில் பஸ்டுடைய அளவு வந்து 37 இன்ச்சை 10ங்கிற ஃபார்முலாவால் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 3.7 பாயிண்ட் வருது. நம்ம வந்து 3.5 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் அல்லது 3.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து சென்டர் டாட்டுடைய ஃபஸ்ட்டு டாட் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த அளவை வந்து மார்க் பண்ணுறதுக்கு 3.5 இன்ச்சிலிருந்து ஒரு பாயிண்ட் வந்து நம்ம அதிகமாக வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து சென்டர் டாட்டுடைய அகலத்தை நமக்கு வந்து குறிக்கிற அளவு. அடுத்தது வந்து சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து பஸ்டுடைய சுற்றளவு 36 இன்ச்சு சைஸ் இருக்கிறவங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்கிறேன். சென்டர் டாட்டுடைய அகலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பஸ்டுடைய அளவை விட மிடில் பஸ்டுடைய அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு அக்யூரேட்டாக இருக்கும். இப்போ சென்டர் டாட்டுடைய அகலத்தை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக ஃபார்முலா வந்து 13 அப்படிங்கிற நம்பரை வந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். மிடில் பஸ்டுடைய அளவு வந்து 37 இன்ச் இருக்கு இல்லைங்களா, 37 இன்ச்சை வந்து நம்ம 13ஆல் டிவைடு பண்ண போகிறோம். 13ஆல் டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு 2.8 பாயிண்ட் வந்து நமக்கு வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்த டாட்டுடைய அகலம் வந்து நமக்கு 2.8 பாயிண்ட் வருது. இந்த 2.8 பாயிண்ட்டை வந்து 2ஆல் நம்ம டிவைட் பண்ணோம். 2ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.4 பாயிண்ட் வருது. இப்போ நம்ம சரியான டாட்டுடைய அகலத்தை மார்க் பண்ணுறதுக்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இந்த மார்க்கிங்லேருந்து 1.4 பாயிண்ட்டுக்கு ஒரு மார்க்கிங்கும் திரும்பவும் 1.4 பாயிண்ட்டுக்கு ஒரு மார்க்கிங் நம்ம பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு மிட் பாயிண்ட்டு மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அதுக்கு நேராக நம்ம இந்த சென்டர் டாட்டுடைய உயரத்தை இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் சென்டர் டாட் ஆகட்டும், சென்டர் டாட்டுடைய உயரமாகட்டும், ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுடைய உயரமானாலும் பரவாயில்ல, சென்டர் டாட்டுடைய அகலமானாலும் பரவாயில்ல, ஃபார்முலாவை பயன்படுத்தி நீங்கள் அளவுகளை மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான அளவுகள் வரும். இப்போ சென்டர் டாட்டுடைய உயரத்துலேருந்து 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி சைடு ஜாயிண்டுடைய இடத்துக்கு நம்ம வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மிட் பாயிண்ட்டுக்கும் சென்டர் டாட்டுடைய நீளத்துக்கும் இடைப்பட்ட அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3.5 இன்ச் இருக்குது. இந்த 3.5 இன்ச்சை சரிபாதியான அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடுப்புடைய ஓரத்தில் வர்ற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே 3.5 இன்ச் தான் நமக்கு வருது. அந்த 3.5 இன்ச்சுக்கும் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மார்க்கிங்லேருந்து இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேலை வச்சு நீங்கள் வளைவுபடுத்துறீங்க அப்படின்னா சென்டர் டாட்டுடைய கப் ஷேப் வந்து கரெக்டான அளவில் நமக்கு வந்து வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற டாட்டை வந்து இந்த மாதிரி கழுத்து பகுதிக்கும் பட்டியுடைய வளைவு வர்ற இடத்துக்கும் சரிபாதியான இடத்துல நம்ம வந்து ஒரு மார்க்கிங் பண்ணிட்டு இந்த சென்டர் டாட்டுடைய இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு 1.5 இன்ச் வந்து கேப் வர்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த 1.5 இன்ச் கேப்புக்கு வந்து ஸ்ட்ரைட்டான ஸ்டிச் வர மாதிரி ஒரு 1/4 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட் இடத்துல இருந்து அதே 1.5 இன்ச் அளவுக்கு தான் நம்ம ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட்டுக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி இந்த டாட் இடத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து ஸ்டிச்சுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சென்டர் டாட்டும் நமக்கு வந்து சரியான அளவில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்ல இருந்து சென்டர் டாட்டுடைய உயரமும் நமக்கு சரியாக இருக்கும். இந்த உயரமும் கப்பு ஷேப்பும் நமக்கு கரெக்டாக வருது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஷோல்டர் பக்கத்தில் வந்து கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனையோ அல்லது இழுத்துட்டு இருக்கிற பிரச்சனையோ நமக்கு வந்து இந்த கப்பு ஷேப் ஆகட்டும் அல்லது பஸ்டுடைய சுற்றளவு முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன்பாகம் வந்து லூஸ் இல்லாமல் கரெக்டான ஃபிட்டிங்கில் வந்து நமக்கு ப்ளவுஸ் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.